அனு அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நடந்த எல்லாத்தையுமே அபி சொல்கிறாங்க. அனு, உன்கிட்ட நான் சொல்லியிருந்தேன்ல, அவன் வந்து ஒரு கிஃப்ட்டை கொடுத்தான், அது எங்கேயோ தொலைஞ்சி போச்சுன்னு, அது இப்போ கிடச்சிடுச்சு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. யார்? அந்த முரளி தான். அந்த கிஃப்ட்டில் என்ன இருந்தது அபி அப்படின்னு அனு அப்படியே கேட்குறாங்க. அதில் என்ன தெரியுமா இருந்தது? ஒரே ஒரு லெட்டர் இருந்தது, அதில் காதல் கவிதைலாம் எழுதி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லை, 2 ரிங் இருந்தது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அனு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இதெல்லாம் பண்ணியிருக்கானா, அவன் நல்லவன் மாதிரி நடிச்சிருக்கான் அபி அப்படின்னு சொல்கிறாங்க அனு. ஆமாம், அது எல்லாமே எனக்கு கிளியராக தெரிஞ்சிடுச்சு. நான் எடுத்துகிட்டு போய் அந்த லெட்டரை அவன்கிட்ட காமிச்சேன். அப்படியே பார்க்குறான், அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு, இதெல்லாம் நான் ஏன் உங்களுக்கு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே என்ன அபி இப்படி நேராக போய் கேட்டுட்ட அப்படின்னு அனு சொல்கிறாங்க. பின்ன வேற என்ன பண்ணுறது, எனக்கு கோவம் தாங்க முடியல, அதான் அவன்கிட்ட போய் நான் நேராக கேட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எதுவாக இருந்தாலும் டைரெக்டாக ஃபேஸ் பண்ணாத, கொஞ்சம் பொறுமையாக இரு, ஏதாவது நமக்கு ஆதாரம் கிடைச்சாதான் நம்ம அவங்ககிட்ட போய் பேச முடியும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு தெரியல, எனக்கு கோவம் மட்டும்தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. கோவப்பட்டால் கண்டிப்பாக எதையுமே கண்டுபிடிக்க முடியாது, அவன் இன்னும் உஷாராயிடுவான் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அவனை என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, எப்படியாவது அவன் செஞ்ச தப்பு எல்லாமே கண்டுபிடிக்கணும், எனக்கு டைமே இல்லை, எப்படியாவது அஞ்சலி அக்கா கிட்ட நான் நிரூபிக்கணும், அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்குள்ளே நிரூபிக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் புரியுது அபி, ஆனால் நீ இப்போ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு அணுக்கிட்ட ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதை ராகவ் பார்க்குறாரு. பார்த்த உடனே அப்படியே கோவம் வருது. அபி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. சரி அனு, நான் காலைல வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்து போகிறாங்க அபி. என்ன பண்ணிட்டு இருக்க அபி, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க, எல்லாத்தையும் இப்போ எதுக்காக நீ அணுக்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இந்த விஷயம்லாம் எல்லாமே தெரியும் அணுக்கு அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, கொஞ்சம் பொறுமையாக இரு, உன் வாய் வச்சுட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு ராகவ்.